சிவபக்தனாக இருப்பதோ சிவனடியாராக மாறுவதோ சாதாரண மனிதர்களால் முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினம்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க ஆயிரத்தெட்டு விஷயத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாத்துக்கும் துணிந்தவர்கள் மட்டுமே சிவனடியாராக ஆக முடியும். எல்லாத்துக்குமே துணிந்தவர்னா ஏன் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, சாதாரணமா ஏன் அப்படின்னு தெரியல, நீங்க எந்த தெய்வத்தின் மீது வேணாலும் பக்தி செலுத்தி விடலாம். அதை குறை கூறுவதற்கோ அதில் வந்துட்டு தவறு கண்டுபிடிப்பதற்கோ யாருமே பெரும்பாலும் வரமாட்டார்கள். ஆனா சிவபக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம இறங்குறோம் அப்படின்னா அதை பற்றி தெரியாதவர்கள் கூட நிறைய பேச ஆரம்பித்து விடுவார்கள். சிவனை வழிபடுறியா, சிவபெருமான வழிபடுறியா, லிங்க வழிபாடு பண்றியா என்ன அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் அவர்கள் ஏதோ கற்றுணர்ந்தது போல, அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்தது போல, அந்த வழிபாடெல்லாம் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் குடும்பம் இப்படி ஆயிடும், இவ்வளோ கஷ்டம் வரும், அதை பட்டு அனுபவிச்சவங்கெல்லாம் நிறைய நிறைய எங்கே உதாரணம் சொல்லுங்கள் என்றால் சொல்ல முடியாது அவர்களால். இப்படிப்பட்ட விஷயங்களை சாதாரண மனிதன் தன் காதுகளில் கேட்கின்றான் என்றால் உடனே வருவது பக்தி அல்ல, பயம்தான். அப்ப பயத்தின் மூலமாக சிவபெருமானை வழிபட முடியுமா? கட்டாயமா முடியாது. எந்த இறைவனையும் பயத்தின் காரணமாக வழிபட்டால் அது பக்தியாக இருக்காது, அதற்கான பலனும் கிடைக்காது. சிவபெருமானை வழிபடுபவர்கள் யார் என்றால் பலனை எதிர்பார்க்காதவர்கள் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப உறுதியா சொல்லிட முடியும். எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் இறைவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக வழிபடுபவர்கள் தான் சிவனடியார்களாக இருப்பார்கள். மேற் சொன்ன மாதிரி தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ எதற்காக சிவனை வழிபடுகிறாய், அவ்வளவு கஷ்டம் வரும், இப்படி கஷ்டம் வரும், இந்த மாதிரியான பல விஷயங்களை காதுகளில் கேட்டாலும் அதில் பயம் வராமல் நான் யாரை வழிபடுகின்றேன் என்றால் என் அப்பனை வழிபடுகின்றேன் என்ற அந்த தைரியத்துடன் ஒருத்தர் வந்துட்டு அந்த பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றார் பார்த்தீங்களா? அது தைரியம்னு கூட சொல்ல முடியாது. காதலின் காரணமாக, அன்பின் காரணமாக பிறர் அந்த சொல்லையெல்லாம் ஒரு பொருட்டாகவே கருதாமல் அந்த உன்னதமான பக்தியை இறைவன் மீது செலுத்த ஆரம்பிக்கிறார்கள் அல்லவா? அந்த இடத்தில் தான் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் சிவபக்தர்களோ சிவனடியார்களோ எல்லாத்தையும் கடந்து வந்தவர்கள் அப்படிங்கிறது. இந்த நிதர்சனமா பார்க்கக்கூடிய விஷயம் தானே, நான் ஒன்றும் இல்லாததை சொல்லவில்லையே. கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து நெற்றி நிறைய இறைவனின் அந்த திருநீரை பூசி இருப்பதை கண்டால் சாதாரணமா கருத்து சொல்லாம நகர மாட்டாங்க. நிறைய பேர் இருப்பாங்க, என்னப்பா இப்படி இருக்க, ரொம்ப கஷ்டம் வருமே அப்படின்னு கேட்காதவங்களை உங்களால சொல்ல முடியுமானா கிடையாது. அந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சீங்களா? இல்ல இல்ல சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், இப்படித்தான் யதார்த்தத்துல சொல்லுவாங்க.
ஏனோ தெரியவில்லை, இறைவனின் அருமை பெருமையை வந்துட்டு அனைவரும் உணர்ந்து கொள்ளக்கூடாதுன்னு சில பேர் அப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அவருடைய அன்பு, அவருடைய கருணை யாருக்கு கிடைக்க வேண்டுமோ அவருக்கு தானே கிடைக்கும். இப்ப எல்லாத்தையும் தாண்டி நம்ம கழுத்துல ருத்ராட்சமும் நெற்றி நிறைய நீரும் ஏறி இருக்கிறது அப்படின்னா அவருடைய அருட்கருணையினால் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுலயும் இதையும் தாண்டி இப்ப கழுத்துல ருத்ராட்ச மாலை நெத்தியில விபூதி இருக்கும் போதே நம்ம ஒரு கர்வமான அந்த ஒரு சிவனடியாராக இருந்தாலும் உள்ளத்திலே அன்பு பீறிட்டு பிறரை ஏமாற்றாமல் சத்தியத்தின் வழியில் தர்மம் தவறாமல் தனது ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனின் மீது மட்டுமே தனது அந்த எண்ணங்களை குவித்து அவரையே வழிபடக்கூடிய அந்த ஆற்றலை பெற்ற சிவனடியார்கள் நிஜமாவே சிவமாக மாறியவர்கள். அவர்களிடம் ஆசாபாசம் இருப்பதில்லை. இந்த ஆமை சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓட்டுக்குள்ள தன்னை வந்துட்டு பதுக்கி வச்சுக்கிற மாதிரி ஐம்புலன்களையும் அடக்கி, ஏன்னா அந்த ஐம்புலன்கள் காரணமாகத்தான் பல பிரச்சனைகளே இந்த மானுட பிறவியில் உண்டாகின்றன. உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு இச்சைகளுக்கு ஆட்பட்டு செல்வதனால்தான் பல பிரச்சனைகள் வருகின்றன. அவ்வாறெல்லாம் இல்லாமல் அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி அதை கட்டுப்படுத்தி ஐம்புலன்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து தனது உணர்ச்சிகளை அந்த உணர்வுகளை சிவனின் மீதே அந்த என்ன அப்படியே என்ன சொல்றது ரொம்ப கூர்மையாக அவரையே நோக்கி அப்படியே அவரின் மீது தியானத்தில் நிறுத்தி தன்னை ஒருநிலை செய்து கொண்டு அதன் வாயிலாக அவர்கள் மீது பக்தி செலுத்துகின்ற அடியார்கள் இருக்கிறார்களே, அப்பப்பா அதெல்லாம் இறைவனோட வரம். அப்படியெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே கிடைக்க பெற்று வருவதில்லை. ஏன்னா முதல் நிலையிலேயே பாதி பேர் வெளியே போயிடுறாங்களே, அவரை கும்பிட்டா இப்படி வரும் அப்படி வரும்னு பல பேர் இல்லாத போல அதை சொல்லும் போதே பயந்து வெளியே போயிடுறாங்க. வேணாம் வேணாம், நம்ம வாழ்க்கையில இப்ப இருக்க மாதிரியே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு அப்பயே முடிஞ்சு போச்சு. அதையும் தாண்டிய படிநிலைக்கு அடுத்த நிலைக்கு யார் வருகிறார்கள் அப்படின்னா துணிந்தவர்கள். துணிந்தவர்கள்னா எதற்கும் துணிந்தவர்கள். இறைவனை வழிபடும் போது அப்படி ஒரு துன்பம் வந்துவிடும் என்றால் வந்துவிட்டு தான் போகிறது. நான் யாரை வழிபடுகின்றேன்? சர்வேஸ்வரனை வழிபட போகின்றேன். என்னை கைவிட்டு விடுவாரா அவரு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல வர்றாங்க இல்லையா, அது அந்த எண்ணம் இருக்கிறது இல்லையா, அதுதான் அவங்கள அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்வது. உண்மையாக சிவபெருமானை வழிபடும் போது வருகின்ற துன்பமோ இன்பமோ எதுவுமே ஒரு பொருட்டல்ல. மனிதனாக பிறந்தால் மட்டுமல்ல, எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சோதனை காலகட்டத்தை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்னும் பொழுது சிவபக்தியில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த சோதனையான கிடையாது. அப்படியே இருந்துட்டு போது இப்ப பொண்ணை நெருப்புல காட்டி காட்டி அடிக்கும் போதுதான் அது பல பல பலன்னு ஆகுது. என்னோட பக்தியை இந்த உலகத்திற்கு நிரூபிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இறைவன் செய்கின்ற திருவிளையாடலில் நானும் ஒரு பொருளாக இருக்கின்றேன் அப்படிங்கும் போது அது பெருமைதானே. இதுல பெருமை சிறுமை இல்லை, சொல்வதற்காக சொல்கின்றேன்.